கீரைகளில் வல்லாரை, இந்த வல்லாரை கீரையோட பலன்கள் மாதிரி இருக்குன்னா நமக்கு பிரெயின் செல்ஸை வந்து ரிஜுனேட் பண்ணுறதுக்கு, ஸோ புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான உணவுப் பொருள் அப்படின்னு இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த வல்லாரை கீரையோட பலன் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஸோ நம்ம நார்மலாக எங்கேயுமே பார்க்கக்கூடிய வல்லாரை கீரை தான். முக்கியமாக அதோட ஷேப்பே வந்து கிட்னி ஷேப்பில் இருக்கும். அதனால் மூளை வளர்ச்சி இல்லாமல் அந்த வயதிற்கு ஏற்ப ஒரு உடலில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதுதான் ஆட்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆட்டிசம் சரியாகிறதுக்கு நம்ம ஸ்பெஷல் மெடிசின்ஸ் நிறைய சித்தா மெடிசின்ஸ் இருக்குது. வரும்போது அதிகமாக இருக்கக்கூடிய முடி உதிர்தல் பிரச்சனை குணமாகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக, அதாவது ரூட்ல இருந்தே முடி வெளியில் வந்துட்டே இருக்குது, எங்கே பார்த்தாலும் என்னோட முடியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. கீரைகளில் வல்லாரை, இந்த வல்லாரை கீரையோட பலன்கள் என்ன? நமக்கு மருத்துவமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பல நோய்களுக்கு வல்லாரை ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது. ஏன்னா சித்த மருத்துவத்தில் இந்த வல்லாரை கீரைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய நோய்களுக்கு நம்ம வல்லாரையை பயன்படுத்துகிறோம். பொதுவாக இந்த வல்லாரை கீரை வந்து நினைவாற்றலுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு, ஆர்த்ரைட்டிஸ் இருக்குனாலும் சரி, அதற்கு அடுத்தது ஆட்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிஸார்டர், ஸோ இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் சரி, வயதானவர்களுக்கு ஏஜ் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரெயின் பிரெயினில் வரக்கூடிய ப்ராப்ளம் அப்படின்னா அல்சிமர்ஸ், டிமென்சியா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. பொதுவாக இந்த அல்சிமர் டிமென்ஷியா கண்டிஷன் இருந்துச்சுன்னா வயதானவர்களுக்கு அந்த மறதி மறதி நோய் அப்படின்னு சொல்கிறோம், மறதியான பிரச்சனை இருக்கும். ஸோ மூளை வந்து கொஞ்சம் சுருக்கம் ஏற்பட்டிருக்கும். ஸோ பிரெயின் செல்ஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு, டீஜென்ரேட் ஆனது, இல்லை பிரெயின் வந்து கொஞ்சம் சுருக்கம் ஏற்பட்டு இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் நம்ம வல்லாரை கீரையை பயன்படுத்தலாம். அதை தாண்டி முடி உதிர்த்தல் பிரச்சனைக்கும் வல்லாரை ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதில் இருக்கக்கூடிய அல்கலாய்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்தை நமக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இது முடியோட வளர்ச்சிக்கும் ரொம்ப சிறந்தது அப்படின்னா வல்லாரை கீரையை சொல்லலாம். இது நினைவாற்றலுக்கு எப்படி நம்ம வந்து வல்லாரை கீரை ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இது குழந்தைகளுக்கு, ஸோ குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நிறைய பேரண்ட்ஸ் நம்மக்கிட்ட சொல்கிற விஷயம், ஸோ கான்சன்ட்ரேஷனே இல்லாமல் இருக்குது, ஸோ படிக்கக்கூடிய விஷயம் உடனே மறக்கிற மாதிரி இருக்குது, ஸோ படித்தது மறந்து போயிடுதுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குன்னா நமக்கு பிரெயின் செல்ஸை வந்து ரிஜுனேட் பண்ணுறதுக்கு, ஸோ புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வல்லாரை. இந்த கீரை, வல்லாரை கீரையை நம்ம வந்து கடையல் மாதிரியோ இல்லை பருப்பெல்லாம் சேர்த்து கூட்டு மாதிரியோ நம்ம குடிக்கலாம், சூப் மாதிரியும் சேர்த்துட்டு வரலாம். இல்லை அப்படின்னா வல்லாரை கீரையோட பொடி நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக இது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொல்லலாம். இப்போ ஞாபக மருதி இருக்கிறவங்க இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதை நான் சொன்ன மாதிரி கூட்டு மாதிரியோ இல்லை நம்ம வந்து சூப்பு இல்லை உலர்ந்த பொடி வல்லாரை பொடியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். வல்லாரை பொடியை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வல்லாரை பொடியை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துகிட்டு இதை தேனில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்ணும். இது கற்ப முறைப்படி நம்ம ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா, இதில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், சோம்பு, மிளகு, சீரகம்லாம் சேர்த்து சூப் மாதிரியும் இந்த வல்லாரை கீரையை இலையை வச்சு நம்ம குடிச்சிட்டு வரலாம். முக்கியமாக இந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிஸார்டர் சொல்லலாம். ஸோ நரம்புகள் பாதிக்கப்பட்டு இதனால் மூளை வளர்ச்சி இல்லாமல் அந்த வயதிற்கு ஏற்ப ஒரு உடலில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதுதான் ஆட்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆட்டிசம் சரியாகிறதுக்கு நம்ம ஸ்பெஷல் மெடிசின்ஸ் நிறைய சித்தா மெடிசின்ஸில் இருக்குது. அதை அதை அதனோடையே சேர்த்து பார்த்தோம்னா இந்த வல்லாரையை டெய்லி உணவோடு சேர்த்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். இதனோட பார்த்தோம்னா வல்லாரை நெய் கொடுப்போம். வல்லாரை நெய்யோடு சேர்த்து பிரம்மி நெய்யும் நம்ம கொடுப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு பிரம்மிலையும் நிறைய ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இந்த ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு வல்லாரை நெய்யை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வல்லாரை நெய் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தோம்னா, வல்லாரை கீரையை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். திக்காக பேஸ்ட் மாதிரி, ரொம்ப தண்ணி விடக்கூடாது, ஏன்னா அதுலேயே வந்து நீர்ச்சத்து இருக்கும். ரொம்ப தண்ணி விடாமல் திக்காக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதனோட அந்த எவ்வளோ நம்ம அரைச்சி வச்சுருக்கோமோ அதற்கு ஒரு பத்து கிராம் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மூலிகைகள் எல்லாமே சேர்க்கணும். இதில் வேறு என்னென்ன மூலிகைகள் சேருது அப்படின்னு பார்த்தோம்னா, தேற்றான் கொட்டை பொடி சேரும். அடுத்ததாக ஏலக்காய், ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் ஏழு அரிசி அப்படின்னு சொல்கிறோம், ஏழு அரிசி இதில் சேருது. அதற்கப்புறம் மிளகு, சீரகம், அதிமதுரம் இந்த பொருட்கள். ஸோ இந்த ஐந்து வகையான மூலிகைகள் எல்லாமே அதில் பாதி அளவு ஒரு பத்துலேருந்து இருபது கிராம் அளவுக்கு சேர்த்து இது எண்ணெயாக காய்ச்சி எடுக்கப்படுகிறது. அதாவது தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதை காய்ச்சி எடுக்கணும். ஸோ காய்ச்சி எடுத்துட்டு இதை தினந்தோறும் நம்ம இந்த ஆயிலையோ இல்லை இதே காம்பினேஷனில் நெய் விட்டும், பசு நெய் விட்டும் நம்ம செஞ்சோம்னா வல்லாரை நெய் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த நெய்யை இல்லை ஆயில் ரெண்டுமே பத்து பத்து எம்எல் அளவுக்கு காலையில் ஏதாவது ஒன்று நெய் அல்லது எண்ணெய் பத்து பத்து எம்எல் அளவுக்கு காலை இரவு ரெண்டு வேளையும் குடிச்சிட்டு வந்தோம்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா. ஸோ ஆட்டிசம் குழந்தைகளுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்க சமயத்தில் டயட்டை பொறுத்த வரைக்கும் வல்லாரை வந்து டெய்லி கொடுங்கன்னு சொல்கிறோம். அந்த வகையில் இந்த வல்லாரை அப்படின்னு சொல்கிறது துவையல் மாதிரியோ நான் சொன்ன சூப் மாதிரி இல்லை முக்கியமாக மெடிசன் ஃபார்மில் கொடுக்கணுன்னா நெய்யும் எண்ணெயும் சேர்த்து அதை வந்து காய்ச்சி நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வல்லாரை கீரையை பயன்படுத்தும் போது நீண்ட நாட்களாக இருந்த அந்த ஆட்டிசமோ இல்லை மூளை தொடர்பான பிரச்சனைகள் இது எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பெரியவர்களுக்கு இருக்கக்கூடிய அல்சிமர் டிசீஸ், ஸோ வீட்டை விட்டு வெளியே போனாங்கன்னா திரும்ப வீட்டுக்கு வர வழி தெரியல, ஸோ ரொம்ப நாளாக எனக்கு வந்து மறதி இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய யங் அடல்ட்ஸும் சொல்கிறாங்க எனக்கு வந்து மறதி இருக்குது, எங்கே எந்த பொருளை வச்சேன்னு தெரியலன்ட்டு. இந்த மாதிரி இருக்குன்னா இவர்களும் நம்ம வந்து இந்த வல்லாரை நெய்யும் வல்லாரை எண்ணெயும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். உடலில் ஏதாவது ஒரு காணாக்கடி, விஷப்பூச்சி கடிச்சிடுச்சு, இல்லை நமக்கு வந்து இந்த கம்பளி பூச்சி ஏதோங்க உடலில் வந்து திண்டு திண்டாக இருக்குது அப்படின்னா இந்த வல்லாரை கீரையை நம்ம பயன்படுத்தலாம். இதில் பார்த்தோம்னா வெற்றிலை தேவைப்படும். வெற்றிலை வந்து முழுசாக காம்போடு இருக்கிற ஒரு வெற்றிலை, அதில் கொஞ்சம் வல்லாரை கீரையை வைக்கணும். அப்புறம் ஒரு ஐந்து ஆறு மிளகை உள்ளே வச்சு நல்லா மென்று சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய, அதாவது அர்டிகேரியா அப்படின்னு சொல்கிறோம், வண்டு கடி, பூச்சிக்கடி ஏதாவது ஒன்று கடிச்சிருக்குன்னா அதற்கு இதை பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு வல்லாரை கீரையில் ஆற்றல் இருக்குது. இன்னும் முக்கியமாக இது எப்படி ஹேரோட க்ரோத்துக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் இருக்குன்னா இந்த வல்லாரை கீரையை தைலமாக காய்ச்சி நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. என்னன்னு பார்த்தோம்னா இந்த வல்லாரை கீரையை நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடணும். ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இருக்குது அப்படின்னா வல்லாரை ஒரு நானூறு ஐநூறு கிராம், அதாவது அரை கிலோவாவது நிச்சயமாக தேவைப்படும். இதை வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைத்து அந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுக்கணும். ஸோ இந்த தைலத்தை வாரம் இரண்டு மூன்று நாள் தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு வரும்போது அதிகமாக இருக்கக்கூடிய முடி உதிர்தல் பிரச்சனை குணமாகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக, அதாவது ரூட்லேருந்தே முடி வெளியில் வந்துகிட்டே இருக்குது, எங்கே பார்த்தாலும் என்னோட முடியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இந்த வல்லாரை கீரையை தைலமாக பயன்படுத்தணும். ஏன்னா உடலோட வெப்பம் உஷ்ணம் வந்து குளிர்ந்து அந்த குளிர்ச்சியான ஒரு உடல் வாகியும் அது கொடுக்குதுன்னு சொல்லலாம். அப்போது அந்த அளவுக்கு நம்ம உடலில் வன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கீரை வகை தான் வல்லாரை. இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த வல்லாரை கற்பும் நம்ம எப்படி சாப்பிடலாம், எந்தெந்த நோய்களுக்கு சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரத்த சோகை இருக்கக்கூடிய நபர்கள், பிளட் ப்ரெஷர் பிபி அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் எல்லாமே இந்த வல்லாரையை வந்து பொடி மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும், உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும் அப்படின்னா வல்லாரை கீரை வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை. முக்கியமாக இது வந்து ஒரு காயக்கற்ப மூலிகை அப்படின்னு சொல்லலாம். காயக்கல்ப முறைப்படி இந்த வல்லாரையை எப்படி சாப்பிட்லாம்னா, வல்லாரையை தினமும் ஒரு நாலு மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான பசுனை விட்டுட்டு இந்த வல்லாரைக்கீரையை அதில் போட்டு நல்லா வதக்கி டெய்லி நம்ம சாப்பிட்லாம். இது வந்து கற்ப முறை. இல்லை டெய்லி என்னால் லீவ்ஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியலன்னா ஒரு வாட்டி அந்த வல்லாரை கீரையை நம்ம வந்து பவுடர் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் அப்புறம் என்ன பண்ணலான்னா இதை தேனில் கலந்து உணவுக்கு முன் காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த வல்லாரை கீரையோட பலன் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஸோ நம்ம நார்மலாக எங்கேயுமே பார்க்கக்கூடிய வல்லாரைக்கீரை தான். முக்கியமாக அதோட ஷேப்பே வந்து கிட்னி ஷேப்பில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் சிறுநீரக நோய்களுக்கு, அதனால் மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய கிளைகோசைட்ஸ் எல்லாமே நம்ம சிறுநீரக பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாக்கும். டெய்லி வல்லாரை சாறு வந்து ஒரு முப்பதுலேருந்து அறுபது எம்எல் குடித்தாலும் போதுமானது. ஸோ இவ்வளோ பலன்கள் நிறைந்திருக்கக்கூடிய வல்லாரை கீரை இதுலேருந்து நம்ம கிளினிக்கில் என்னென்ன மெடிசன் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குன்ம குடோரி மெழுகு, அதுக்கப்புறம் அல்சர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு சூரணம், பற்ப செந்தூர வகைகளிலும் இது சேருது. ஸோ மற்ற மருந்துகளோடு இதையும் நம்ம எடுக்கும்போது ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் வல்லாரைக்கீரையோட பலன்கள் எந்தெந்த நோய்க்கு யாரெல்லாம் பயன்படுத்தலாம்ன்றது சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.